இன்னைக்கு வந்து இந்த மாநிலங்களுடைய வளர்ச்சி பற்றி மத்திய அரசாங்கம் ஒரு இதை வெளியிட்டு இருக்காங்க. அதுல வந்து தமிழ்நாடு பொருளாதார ரீதியாக வளர்ச்சியில வந்து முன்னணியில இருக்கு, முதல் மாநிலமாக இருக்கு. இந்த பிஜேபி தான் இதை சொல்லுது. அதே பிஜேபி தான் தமிழகத்துல வந்து ஆட்சி ரொம்ப மோசமா நடக்கு, இந்த ஆட்சியை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு கல்யாணத்துக்கு போய் தலைவாழ ஃபுல்லா சாப்பாடு வச்சுட்டு பக்கத்துல வேற ஒண்ணு வைப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க ஊர்ல. அந்த மாதிரி இவரே வந்து பேசிட்டு இவரே வந்து சொன்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. இந்த ஆட்சியுடைய வந்து வளர்ச்சி என்ன, நல்லது என்ன, கெட்டது என்ன புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அதனால இன்னைக்கு கலைஞர் முதல்ல இருந்த அந்த வளர்ச்சி திட்டங்களோட ஜெயலலிதா இருந்ததை விட இன்னைக்கு திமுக ஆட்சியில வந்து திராவிட மாடல் அரசு வந்து நல்ல அருமையான ஒரு தொழில் வளர்ச்சி தான். இது மேலும் மேலும் வ வளருன்றது எங்களை மாதிரி சாமானியனோட கருத்து.
இல்ல, இது வந்து இப்போ சமீபத்துல எல் கணேசன் அவர்கள் கூட சொன்னாங்க, மத்திய அமைச்சர். அவர் என்ன சொன்னாருன்னா, மத்திய அரசாங்கம் தான் எல்லா திட்டத்தையும் இங்க கொண்டு வருது, ஆனா வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆஹ் அவருடைய ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாரு, ஒட்டிக்கிட்டு அவங்க செஞ்ச திட்டம் மாதிரி இங்க எல்லாத்தையும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஏங்க, போன ஜெயலலிதா அதிமுக துறையில இவங்க எவ்வளவு நிதி அண்ணா அந்த கட்சிக்கு ஒதுக்குறாங்க. எல்லா திட்டத்தையும் நம்ம பேரை போட்டு ஒரு சின்ன லப்பர்ல இருந்து குடிக்கிற தண்ணி முதலுக்குன்னு சிமெண்ட்ல இருந்து உப்புல இருந்து அதெல்லாம் போட்ட அன்னைக்கு ஒரு பிஜேபிக்காரருக்கு தெரியலையே அந்த விஷயம். இன்னைக்கு ம நலம் நமக்கு வர வேண்டிய மெட்ரோவா வந்து நிதி திட்டங்கள் வரல. ச சகிஷா அந்த கல்வி திட்டம் இவ்வளோ பாக்கி நிற்க வச்சுக்கிறாங்க. ஊரக வளர்ச்சி துறையில வந்து நூறு நாள் வாய்ப்பு திட்டத்தில் இவ்வளோ பாக்கி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் மாநில அரசாங்கம் செய்யாம யார் செய்யறாங்க? இவங்க கொடுத்தா செய்யறாங்க. இன்னைக்கு இந்த பணிகள் தோய்வுக்கு காரணமே அவங்க தான். மதுரை வாயில் பறக்க மேம்படுத்த திட்டத்துக்கு இவங்க ஒப்புதல் கொடுத்து நிதி ஒதுக்கிறதா இந்நேரம் அந்த திட்டங்கள் பயனடைஞ்சு இருபது வருஷத்துக்கிட்ட ஆயிருக்கும். மாறி மாறி மத்திய சர்க்கார் இருந்தாலும் இந்த திட்டத்துக்கு வந்தால் எங்க தமிழ்நாடு அரசுக்கு வந்து பேர் கச்சரும் ஒரு கெட்ட எண்ணத்துல அந்த திட்டத்தை செயல்படுத்தாமே வச்சுக்கிறாங்க. இன்னும் கூட நாங்கள் வந்தா பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொன்னாரு நிதின் கட்கரி வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் சொன்னாரு, மதுரை வாயிலு மாதிரி என்ன துறைமுகத்தை நாங்க வந்து வந்ததுக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சரி பண்ணோம். இன்ன வரைக்கும் மதுரை வாயில பண்ற திட்டங்களை வந்து செயல்படுத்த முடியல. அப்ப நீங்க ஓரவஞ்சனை பண்ற இந்த அரசாங்கம் வந்து நல்ல வளர்ச்சி நோக்கி போய் கொண்டு இருந்த கவர்மெண்ட்டை வந்து குறை சொல்றது அவங்களோட வழக்கம் தான், அதுல ஒண்ணும் இது இல்லை. இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் பீகார்ல இல்லாத வளர்ச்சி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அண்டை மாநில தெலுங்கானா, ஆந்திரா, கேரளால இல்லாத வளர்ச்சி நம்ம தமிழ்நாட்டுல இருக்குது. இன்னைக்கு இருக்கிற கட்டமைப்பு நம்ம உலக இந்தியாவிலேயே வந்து முதல் மாநிலம்னா நம்ம இந்த தமிழ்நாடு தான். அதை வந்து மாநில மத்திய சர்க்கார் இருபத்தஞ்சி சதவீதம் தான், மாநில சர்க்கார் எழுபத்தஞ்சு சதவீத நிதி ஒதுக்குறாங்க. இன்னைக்கு கல்வி தரத்துல, மருத்துவ வசதியில, இப்போ பொருளாதார ரீதியாக எல்லாமே நம்ம வந்து மேல் நோக்கி போயிடுறோம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல இன்னும் இதோட வளர்ச்சி அபரிதமா இருக்குன்றதுதான் எங்களுடைய கருத்து.
அவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்காக பொய் சொல்லுவாங்க. ஆனா அந்த உண்மையை மறைக்க முடியல இல்ல.
ஒரு பொருளாதார ஆய்வு இருக்கு, அவங்களே தான் வெளியிடுறாங்க, இந்தியாவிலே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்ல இருக்கு அப்படின்னு. அப்புறம் அது போதுமே, அந்த சர்டிஃபிகேட் போதுமே, அவங்க சிறந்த ஆட்சி தான் பண்றாங்கன்னு. இப்ப இதை விட என்ன வேணும்?
இல்ல, இப்படி ஒரு வகையில சொன்னாலும் இப்ப எல் முருகன் அமைச்சர் மாதிரியானவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மத்திய அரசாங்கத்தினுடைய எல்லா திட்டங்களை தான் இங்க வந்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்திட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய வேலையை வந்து ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு.
அப்ப இப்படி இப்படி சொல்லலாமா? இங்க இருந்து நிதியை கொடுத்தாலே மத்திய அரசே இயங்குது. மத்திய அரசு எல்லா மாநிலம் கொடுக்குற நிதியை வச்சுதானே மத்திய அரசு இயங்குது. மத்திய அரசு தனியா அமெரிக்கா ட்ரம்ப் அனுப்புறாரு நிதி, ஒவ்வொரு மாநிலம் கொடுக்குற நிதியை வச்சுதானே மத்திய அரசு இயங்குது. அப்புறம் எப்படி இப்ப சொல்றீங்க? ரெண்டும் கூட்டம் இணைஞ்சிருந்தாதான் மாநிலம் இந்தியாவே. அப்புறம் மாநிலத்தை வச்சுதான் மத்திய அரசாங்கம், மத்திய அரசு வச்சுதான் மாநில அரசாங்கம். மத்திய அரசு கொடுக்குற நிதியில தான் மாநிலம் செயல்படுது. இப்ப இங்க இருந்தா ஜிஎஸ்டி எல்லாமே எடுத்துட்டு போறீங்கல்ல, அப்புறம் அவங்க தான் கொடுத்தாகணும். அது அப்படி அப்புறம் மத்திய அரசு கொடுக்கறதா இயங்குதுன்னு சொல்லக்கூடாது, தப்பு. அது கூட்டாட்சி. இது மாநிலத்தை வச்சுதான் இந்தியாவே. இந்தியான்றதும் மாநிலம் எல்லாம் சேர்ந்ததுதான்,
இது வெறும் அரசியல் நாடகத்துக்காக இந்த பேச்சுக்கள் பேசுறாங்கன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
எல்லாமே அரசியல் தான். தமிழ்நாட்டுல ஒண்ணு பேசுவாங்க, வெளியே அங்க போனா ஒண்ணு பேசுவாங்க. ஆனா அவங்களே இன்னைக்கு முத்திரை கொடுத்துட்டாங்க, தமிழ்நாடு சிறந்த ஆட்சி நடக்குதுன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க.
அந்த பிஜேபி சொல்லணும்னா அது தமிழ்நாட்டு பிஜேபி மட்டும்தான் சொல்லும். அதர் பிஜேபிக்கு தெரியும், அதாவது சென்ட்ரல்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த ஸ்டாலின் எந்த மாதிரி இருக்காரு. ஸ்டாலினை பொறுத்தளவுக்கு அகில இந்திய லெவல்ல போயிட்டாரு. இன்னைக்கு இந்த இந்தியா கூட்டணி நேற்று அமைச்சதுல அவருக்கு ஒரு முழு பங்கு இருக்கு. அதனால அகில இந்திய லெவல்ல போயிட்டாரு அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு அவரு சொல்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆக்சுவலியா மேலிடத்துக்கெல்லாம் தெரியும், அமித்ஷாக்கு தெரியாதா இல்ல மோடிக்கு தெரியாதா, எல்லாத்துக்குமே தெரியும். இந்த தமிழ்நாட்டுல அவங்க கட்சியை வளர்க்கறதுக்கோசரம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் ஒன்னா இருக்குது எல்லாத்துலயுமே சரி, பெண்கள் பாதுகாப்புல இருந்து மற்ற எல்லா விஷயத்துலயுமே நம்பர் ஒன்னா இருக்கு. என்ன சில சில குறைகள் இருக்கும், குறைகள் இல்லாத ஆட்சி எந்த ஆட்சியுமே கிடையாது. எப்படியாப்பட்ட ஆட்சியா இருந்தாலும் நான் தான் இதுல ஆளானப்பட்ட எம்ஜிஆர் காலத்திலேயே குறை இருந்துச்சு. இன்னைக்கு சரக்கு கொண்டு வந்தவரே எம்ஜிஆர் தான். சொல்றது புரியுதா? சரக்கு மதுபானத்தை கொண்டு வந்தவரே எம்ஜிஆர் தான். ஆனா இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க, கலைஞர் குடிக்க வச்சார், கலைஞர் குடிக்க வச்சாரு. கலைஞர் இருக்கிறதுனாலதான் சுதந்திரமா மனிதன் நிற்க முடியுது. இல்லைன்னா ரொம்ப கொத்தடிமைகளாட்டம் தான் வாழ்ந்துகிட்டு இருப்போம். அந்த மாதிரி எல்லா சிஸ்டத்துலையும் எல்லாம் யார் வேணாலும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு ஒவ்வொரு இதா இட ஒதுக்கீடுல இருந்து அறுபத்தொன்பது சதவீதம் எல்லாம் ஒன்னொன்னா செஞ்சதெல்லாம் மேல இருக்கிற தலைவர்கள்லாம் நல்லா செஞ்சாங்க.
ஆமா,
முன்னால இருந்த தலைவர்கள் கலைஞர் அந்த வரிசையில வர்றாரு ஸ்டாலின், அவங்களே மிஞ்சிடுவார் போலுக்கு. இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க ஆயிரம் ரூபா தானே அது பெரிய காசான்னு. அவனுக்கு பெரிய காசு, அந்த குடும்பத்துல ஒரு பெண்களுக்கு பெரிய காசு அது.
இல்லாதவங்களுக்கு.
அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அவங்களுக்கு தான் தெரியும். அவங்களோட காசு தான் இது, ஒண்ணும் மக்கள் காசு தான். மக்கள் காசை கூட கொடுக்கறதுக்கு என்ன வரணுங்க, இது செய்யணும் மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு என்ன வரணும், அது மாதிரி நல்லா சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆனா வந்து பிஜேபி இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கு, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை தான் இங்க செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி.
மத்திய மாநில அரசாங்கத்துல இருந்து போற வரி தானே மத்திய அரசாங்கம் அதையே கொடுக்க மாட்டேங்குது இல்ல, அதை யோசிக்கணும்ல கொஞ்சம் மாட்டோம். மத்திய அரசாங்கம் என்ன செஞ்சிருச்சு, பாதியை கொடுக்கும், அந்த பாதியை கூட கெஞ்சி கூத்தாடி வாங்க வேண்டியதா இருக்கு.
எல்லாம் எடப்பாடி இருக்காரு, அவர் கேட்கலாமே அழகா. அங்க கூட்டணியில தானே இருக்காரு. எங்களுக்கு இந்த இந்த பிரச்சனை, ஏ இந்த நீட் தேர்வு ரத்துக்கு என்னென்னமோ பண்றாங்க, முடிய மாட்டேங்குது. கோர்ட்டு மூலியமா லாஸ்ட்ல போயிருக்கோம். வேற என்ன பண்ண முடியும்? மத்திய அரசாங்கத்துல யார் அங்க வைக்கிறாங்களோ அவங்க தான் கேட்கணும் மெயினா. அவங்க கேட்டாதான் அது கொஞ்சமாட்டு போயிட்டாங்க. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க தமிழ்நாட்டுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு. தமிழன் தமிழன் விவசாயி விவசாயி இங்கேயே கத்திக்கிட்டு இருந்தா போதாது. எல்லா இதுலயும் கூட்டணியில இருக்கும்போது நம்மளுக்கு தேவையான அவர் சொல்லுவார் திடீர்னு, நான் பள்ளிகளை மூணு ஏழு புள்ளி அஞ்சு கொடுத்துட்டேன், நீ இதை வந்ததையும் சொல்லலையே, இது நீட்டை ரத்து பண்ணு, நான் அந்த கடிதத்தை போயிட்டு உனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க, திருப்பி அதையே நீ மக்கள்கிட்ட சொல்லலையே, அந்த அளவுக்குள்ள இதா இருந்துச்சு. அப்போ உன்னை எப்படி நம்புவாங்க? ஒரு காலமும் சரி, இருபத்தாறுலயும் சரி, இருபத்தி நாலுலயும் சரி, இனிமே பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு கேட்டவரு ஏன் கூட்டணி சேர்ந்து? உன் சுய லாபத்துக்கு தானே சேர்ந்த, இருக்கிற மக்களை பைத்தியக்காராக்குறாரு. எல்லா அரசியலும் சில சில இது பிரச்சனைகள் இருக்கும், இல்லாமல்லாம் எந்த அரசாங்கமும் இருக்காது. எவ்வளவு பெரிய அரசாங்கம், காமராஜர் அவ்வளவு செஞ்சாரு, கடைசியில அவரே தோக்கலையா? ஒரு சின்ன பையன் தோக்கலையா? என்னதான் செஞ்சாலும் அவங்களுக்கு துறை நிறை மக்களோட கணிப்பும் அந்த மாதிரி இருக்கும். இந்த ஆட்சி இந்த குறை செஞ்சிருக்கு, அந்த ஆட்சி அந்த குறை செஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்டான். இன்னைக்கு கூட்டம் இன்னைக்கு கூட்டணி பலம் நல்லா இருக்குது திமுக கிட்ட. திமுக கிட்ட திமுக கிட்ட கூட்டணி பலம் பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு கூட்டணி ஏன் உடையாம இருக்கு? அதை யோசனை பண்ணி பாருங்க. தலைவர் கலைஞர்னாலே பண்ண முடியல அந்த அளவுக்கு. ஆனா ஸ்டாலின் பண்றாரு. எதை வச்சு பண்றாரு? எல்லாத்தையும் அனுசரிச்சு போறாரு. நாலு பேர். ஏன்னா அவர் இந்தியா கூட்டணியை உருவாக்குனாரு. அந்தந்த அதர் ஸ்டேட்ல இன்னைக்கு ஸ்டாலின் கேட்டா எல்லா ஸ்டேட்லயும் தெரியுது, எடப்பாடின்னு கேட்டா இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் தெரியும், மற்ற ஸ்டேட்டுகள்ல தெரியாது. இன்னைக்கு திறமையா பண்றவரு ஸ்டாலின் தான். அவர் இருக்கிற வரைக்கும் ஸ்டாலின் தான்.
தமிழகத்துல உண்டான ஆட்சி வந்து எங்க அப்பா இல்லை, எங்க தாத்தா வந்தாலே முடியாது. அந்த காலத்துல ராஜாஜி கீதாஜி எல்லாரும் மோதி பார்த்துட்டாங்க. யாரு வந்தாலும் நடக்காது. தமிழகம் தான் முதலிடம். தமிழகம்னால தமிழ்நாடு தான் கடைசி. இன்னும் ஒரு ஆயிரம் நூற்றாண்டு வந்தாலும் தமிழ்நாட்டுல திராவிட கழகத்தை தவிர வேற எதுவுமே ஆட்சி வராது.
ஆனா மத்திய அமைச்சர் எல் முருகன் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை வாங்கிட்டு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அவர்லாம் ஒரு ஆளே இல்லைங்க, அவர்லாம் ஒரு ஆளே இல்லை. முருகன் இன்னொருத்தர் ஒருத்தர் போலீஸ்காரர் வந்து போயிட்டாரு அவரு, எல்லாம் அண்ணாமலையா திருவண்ணாமலை அவரு, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது கட்சிக்கு.
அண்ணாமலை
கட்சினா அந்த கட்சியை வந்து ஸ்ட்ராங்கா எதிர்கட்சியும் அரவணைச்சு போகக்கூடிய ஆளா இருக்கக்கூடியவன் தான் கட்சிக்காரன்.
சரிங்களா? இல்ல நான் எழுத்து பேசிட்டு திருப்பி உங்க முகத்தை பார்க்க கூடாது. உங்களை பத்தி தெரிஞ்சிருந்தாலும் உங்களோட நான் ஒத்துழைமா இருக்கணும். அதுதான் கட்சி.
ஆனா எதிர்த்து வேலை செய்யறது தானே எதிர்கட்சியினுடைய வேலை.
எழுத்து வேலை செஞ்சாலும் நடக்காத விஷயத்துக்கு இல்லாத ஊருக்கு பயணம் பண்ணி என்ன பிரயோஜனம் இல்லையா? ஆஹ் இருக்கிற ஊர்ல திராவிட முன்னேற்ற கழகம் தான் வரணும். எல்லா தொகுதியும் அதான் பிடிக்கும். மக்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. மகளிர் முதல் மகளிர் ஓட்டு எக்கச்சக்கமா இருக்கு இந்த வாட்டி. அதனால எந்த குறவும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஓகே, எந்த சேனல்?
ஆனா இந்த மத்திய அரசாங்கம் வந்து மாநிலங்களுடைய வளர்ச்சி பற்றிய ஒரு இதை வந்து கொடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு இந்தியாவில இருக்கக்கூடிய மாநிலங்கள்லயே முதன்மை மாநிலமாக இருக்கு வளர்ச்சியில அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இதே விஷயத்துலதான் பாத்தீங்கன்னா பிஜேபி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஆட்சி சரியில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு வந்து மக்கள் வந்து அவங்கள வந்து ஓரங்கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஓரங்கட்ட முடியாது இப்போதைக்கு. டிஎம்கே ஓரங்கட்டலாம் முடியாது, கொஞ்சம் டப்பு கொடுக்கலாம் அவ்வளோதான். மற்றபடி டிஎம்கே வந்து ஓரங்கட்டணும் அப்படின்லாம் இது பண்ண முடியாது இப்போதைக்கு. அவங்க தான் இதாக இருக்காங்க, அதனால ஓரங்கட்ட முடியாது. ஆனால் ஆட்சி சுமார் தான் இப்போ வந்து, பெஸ்ட்டெல்லாம் கிடையாது, ஆட்சி சுமாராக தான் இருக்குது இப்போ வந்து.
ஓகே, ஆட்சி சுமாரா இருந்தாலும் ஏன் வந்து மற்றவங்களால வர முடியல? இப்ப அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி, அப்போ பிஜேபி வந்து இதை விட மோசமாக மத்தியில வந்து ஆட்சி செய்யறாங்களா?
இல்லை இல்லை, பிஜேபி மோசம்னு சொல்லலை. பிஜேபி ஸ்டார்டிங்ல இருந்தே இங்கே அது வந்து இந்து அந்த இதை வந்து அப்படியே நம்ம கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து இங்க எல்லாமே கலந்துருக்கு, முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாமே கலந்துருக்காங்க. அதனால பிஜேபிக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் இல்லை இங்கே தமிழ்நாட்டில் வந்து. எப்பவுமே டிஎம்கேக்கு தான்.
இல்ல இந்த இப்படி இருக்கக்கூடிய நிலை இப்போ மத்திய அரசாங்கம் தான் இந்த இதை வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து டிஎம்கே கூட்டணிக்கு ஒரு பாசிட்டிவான இதான அமையும். ஏற்கனவே வந்து இவங்க என்னதான் குறை சொன்னாலும் எதிர்கட்சிகள் வந்து இவர் சொல்றாரு, எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, அது மாதிரி வந்து இவர் எல் முருகன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை தான் வந்து எங்க தமிழகத்துல டிஎம்கே நிறைவேற்றுது, ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லு. இதெல்லாம் பொய்ங்கிற மாதிரி தானே இருக்கு.
ஆ ஆமாம், கண்டிப்பாக போய்ங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, பிஜேபி ஆட்சியில் வந்ததுன்னா வரதுக்குன்னா தனியாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கூட்டணியிலேருந்து வேணால் வரலாம். இப்போ விஜய் வந்திருக்காப்புல, விஜய் சீமான், இப்போ அவங்களுக்கு தான் விஜய் சீமானுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்ப்பு இருக்குது. ஏடிஎம்கேக்கோ பாஜ பிஜேபிக்கெல்லாம் கிடையாது. இந்த மூணும் தான் இப்போ வந்து. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா சீமான் வந்தால் நல்லா இருக்கும், இல்லை சீமான் விஜய் சேர்ந்து கூட்டணியில் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மக்களுக்கு அந்த மாதிரி என்ன இருக்கு.
அப்படி அவங்க வந்தாங்கன்னா வேணா டிஎம்கேவை கொஞ்சம் இது பண்ணலாம்.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற சீமானும் சரி, தவெக விஜய் அவர்களும் சரி, அவங்க பிஜேபி எதிர்க்கிறதானே அவங்களோட வேலையா இருக்கு.
ஆமா ஆமா,
அப்படிங்கிற போது எப்படி வருவாங்க? வருவ வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
பிஜேபி கூட ஆ வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சீமானுக்கு கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சீமான் நினைச்சா வரலாம். கூட்டணியில கூட்டணியில வர மாட்டேங்கிறாப்புல அவங்க. கூட்டணி வந்தா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
இல்ல, சீமானை பொறுத்தளவுல அவருடைய பின்னணி பிஜேபி சப்போர்ட் பண்ணது, பிஜேபியோட பி டீம் அப்படி இப்படின்னு பல விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா அவர் முன்னெடுக்கக்கூடிய தமிழ் தேசியங்கிறது தனித்துவமானது இல்லையா? அவர் இங்க வரக்கூடியதுக்கான சூழல் இருக்கா?
ஆ வரதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா சீமான் கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு தமிழ்நாட்டுல.
சரி, நன்றி.